நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல், வானவர் பாடல். நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். இஸ்ராயேலின் கடவுளவர், விடுதலையின் கடவுளவர், மக்களை விடுவிக்க வந்தவரை வாழ்த்தி வணங்கி போற்றுகின்றோம். நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். சமத்துவ தந்தையின் சரிநிகராய் சங்கடம் தீர்க்க பிறந்தவரே, ஆவியின் ஆற்றலோடு அடிமை அமைப்பை ஒழித்தாரே. நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். சாதி கொடுமைகள் ஒழிந்திடணும், சமநீதி என்றும் நிலைத்திடணும். எங்க வயிறு ரொம்பிடணும், எங்க குரலை கேட்டிடணும். நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். தந்தையோடு மட்டுமல்ல எங்களோடும் வாழும் இயேசுவே, விடுதலைக்காக ரத்தம் சிந்தி தூய மனிதனாய் மாறிவிட்டாய். நம்ம சாமி நல்ல சாமி, அவரு பெருமை ஓங்கிடணும். கடவுளை நம்பி வாழும் மக்க குறைகள் எல்லாம் தீர்ந்திடணும். நாங்களும் எங்க வாழ்க்கையில தூயவர்களாக வாழ்ந்திடுவோம். உமது எண்ணங்கள் நிறைவேறவே வாழ்வில் உறுதி அளிக்கின்றோம். எங்க வாழ்வில் உறுதி அளிக்கின்றோம்.